Hello friends, welcome to Adda two four seven Tamil. நான் உங்கள் ஆஷிக். பாகிஸ்தானில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து ஒரு மிகப்பெரிய வயலன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி ஒரு சின்ன லெவலில் ஆரம்பித்த ப்ரொட்டஸ்ட்டு இப்போது அந்த ப்ரொட்டஸ்டர்ஸ்க்கும் போலீஸ்க்கும் இடையில ஒரு மிகப்பெரிய வயலன்ஸாக மாதிரி பாகிஸ்தானே வந்து பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால பாகிஸ்தானோட ஸ்டாக் மார்க்கெட் ஃபுல்லாமே வந்து டவுன் ஆயிடுச்சு. ஸோ பாகிஸ்தானோட ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே வந்து மூடிட்டாங்க. எந்த வித பொருளாதார ஆக்டிவிட்டியுமே நடக்கலை. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் டீம் பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் விளையாட போயிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்ரீலங்கா கிரிக்கெட் டீமும் வந்து இந்த வயலன்ஸ்னால திரும்ப நாடு திரும்பிட்டாங்க. ஸோ இப்போது இந்த வயலன்ஸ்க்கு என்ன காரணம், ஸோ இதை அடக்கிறதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஏ டு செட் விஷயத்த இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கான பேக்ரவுண்டு பார்க்குறதுக்கு முன்னாடி, ஸோ பாகிஸ்தானுடைய இதுக்கு முன்னாடி பிஎம்ஆர் இருந்த இம்ரான் கான், ஸோ அவருக்காக தான் இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி அப்போதைய பிரதமராக இருந்த இம்ரான் கான் அவர்களை பதவியிலிருந்து நீக்கிறதுக்காக நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து பாகிஸ்தானுடைய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றினாங்க. ஸோ அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தொடர்ந்து இம்ரான் கான் அவர்கள் பதவி வந்து விலகிட்டார். ஸோ இம்ரான் கான் பதவி விலகிறதுக்கு அப்புறமா அடுத்த பாகிஸ்தானுடைய பிரதமராக யார் வந்து போட்டாங்க அப்படின்னா ஷெபாஸ் ஷெரீஃப் அப்படிங்கிறவர் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இவர் இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய மூணு தடவை பிரதமராக இருந்திருந்த நவாஸ் ஷெரீஃப் அவருடைய தம்பி தான் இந்த ஷெபாஸ் ஷெரீஃப் அவர்கள். ஸோ இவர் வந்து ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாகிஸ்தானோட பிஎம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ பிஎம் போட்டு ஸோ பாகிஸ்தானோட எலெக்ஷன், ஸோ அடுத்த எலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பரில் எலெக்ஷன் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த எலெக்ஷன் நடக்கிறதுலேருந்து, இந்த பாகிஸ்தானுடைய புதிய எலெக்ஷன் நடக்கிறதுலேருந்து இந்த இம்ரான் கான் வந்து பதவி விலகின காலத்து வர யார் வந்து பாகிஸ்தானுடைய பிரதமராக இருந்தா அப்படின்னா முழுக்க முழுக்க ஷெபாஸ் அகமது தான் வந்து கா இதாக இருந்தார். ஸோ இப்போது இந்த காலகட்டத்தில் இம்ரான் கான் மற்றும் இம்ரான் கானுடைய பார்ட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லார் மேலேயும் வந்து வழக்குகள் போட்டு உள்ளே வந்து தள்ளிட்டாங்க. ஸோ இப்போது இம்ரான் கானோட கட்சி பேர் என்ன அப்படின்னா பாகிஸ்தான் தெஹ்ரி இ ஷரீஃப் அப்படிங்கிறதான் வந்து தெஹ்ரி இன்சான். ஸோ பாகிஸ்தான் தெஹ்ரி இ இன்சான் அப்படிங்கிறதான் வந்து இம்ரான் கானுடைய கட்சி. ஸோ இந்த இம்ரான் கான் கட்சியோடைய முக்கியமான டாப் லீடர்ஸ் ப்ளஸ் இம்ரான் கான் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானில் இப்போ ஜெயிலில் தான் வந்திருக்காங்க. ஸோ இம்ரான் கான் மேலே மட்டும் ஒரு நூற்றி ஐம்பது கிரிமினல் வழக்குகள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதில் ரொம்ப ஒரு முக்கியமான வழக்கு என்ன அப்படின்னா, ஸோ இம்ரான் கானும் அவருடைய மனைவியும் சேர்ந்து ஒரு முக்கியமான ட்ரஸ்ட்டை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த ட்ரஸ்ட்டை யூஸ் பண்ணி இம்ரான் கான் மணி லாண்டரிங் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு பொலிட்டிக்கல் ஃபேவருக்காக நிறைய விஷயங்கள் கெயின் பண்ணுறதுக்காக அந்த ட்ரஸ்ட்டை தப்பாக யூஸ் பண்ணி ஃபாரின்ல இருந்து நிறைய பணங்கள் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு முக்கியமான வழக்கில் தான் அவர் வந்து தூக்கி போட்டு உள்ளே போட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு பேரில் நூற்றி ஐம்பது வழக்குகள். ஸோ இதில் நிறையா வழக்குகள் பொய்யா சித்தரிக்கப்பட்ட வழக்குகளும் இருக்குது. இம்ரான் கான் வந்து பெயிலுக்கு அப்ளை பண்ணும்போது சுப் பாகிஸ்தானோட சுப்ரீம் கோர்ட் வந்து பல தடவை இம்ரான் கான் மேலே போடப்பட்ட வழக்குகள் வந்து அது பொய்யான வழக்குகள் அப்படிங்கிற மாதிரி நிறைய வழக்குகளும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்க அப்படின்னா இம்ரான் கானுக்கு பெயில் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் அந்த பெயிலை மறுபடியும் வந்து பாகிஸ்தானோட கவர்மெண்ட் வந்து கேன்சல் பண்ணிட்டு இம்ரான் கானை உள்ள தூக்கி மறுபடியும் வந்து போட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதுதான் வந்து கதை. ஸோ இப்போ இம்ரான் கான் மற்றும் இம்ரான் கானுடைய கட்சியை சார்ந்த டாப் லீடர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிலில் இருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் வந்து நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாகிஸ்தானுக்கான எலெக்ஷன் வந்து பிப்ரவரி மாதம் வந்து நடந்தது. ஸோ இந்த பிப்ரவரி மாதம் நடந்த எலெக்ஷனில் இம்ரான் கானுடைய பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சான் அப்படிங்கிற இந்த கட்சியை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேன் பண்ணிட்டாங்க. இந்த கட்சியை பேன் பண்ணிட்டு இந்த கட்சியோட சிம்பிள் எல்லாத்தையுமே வந்து முடக்கி வச்சிட்டாங்க. ஸோ அதனால இந்த கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் யாருமே வந்து போட்டி போட முடியலை. ஸோ இந்த எலெக்ஷனில் நிறைய முறைகேடுகள் வந்து நடந்திருக்கு. ப்ளஸ் ஃபாரினுடைய ஃபாரின் கண்ட்ரிஸோட சப்போர்ட்டும் இதில் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது டெமோக்ராட்டிக் எலெக்ஷன் மாதிரி இல்லாமல் ஸோ முழுக்க முழுக்க யார் வந்து பவரில் இருக்கணும் அந்த கட்சிக்கு சாதகமாக நடத்துகிற ஒரு எலெக்ஷன் மாதிரியாக தான் வந்து இருந்தது. ஸோ இந்த கலெக்ஷன் இந்த எலெக்ஷனில் இம்ரான் கானுடைய கட்சியை சேர்ந்த யாரையுமே வந்து எலெக்ஷனில் அவங்களுடைய பார்ட்டி சிம்பிளில் வந்து நிற்க விடலை. ஸோ அதனால இம்ரான் கானுடைய அந்த பிடிஎஃப் இப்போ பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கட்சியை சார்ந்த நபர்கள் எல்லாமே வந்து இண்டிவிஜுவலாக ஸோ அவங்க எல்லாமே வந்து சுயேட்சை வேட்பாளராக நின்றாங்க. ஸோ சுயேட்சை வேட்பாளர் நின்று கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூன்று வேட்பாளர்கள் வந்து இந்த இதில் ஜெயிச்சிருந்தாங்க. பட் பாகிஸ்தானுடைய அந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்கான மெஜாரிட்டி அவங்க கிட்ட இல்லாதனால ஸோ யார் வந்து ஆட்சிக்கு வந்திருந்தா அப்படின்னா இரண்டாவது முறையாக இந்த ஷெபாஸ் ஷெரீப் தான் வந்து மறுபடியும் இரண்டாவது முறையாக வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிருந்தாரு. ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா இம்ரான்கான் மற்றும் அவருடைய கட்சியை சார்ந்த எல்லாத்தையும் வந்து ரொம்ப தப்பான ஒரு பொய் வழக்கு மூலியமாக உள்ளே வச்சிருக்கனால ஸோ கடந்த நவம்பர் பதினாலாம் தேதி இந்த இந்த நவம்பர் பதினாலாம் தேதி இம்ரான்கான் வந்து அவங்களுடைய பார்ட்டி மெம்பருக்கு வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. ஸோ அதில் இம்ரான்கான் என்ன சொன்னார் அப்படின்னா நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஸோ நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஒரு மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்தணும். ஸோ பாகிஸ்தானில் பாகிஸ்தானுடைய தலைநகரமான இஸ்லாமாபாத்தில் இதுக்கு அந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுக்குன்னே வந்து ஒரு இடம் இருக்குது. நம்ம டெல்லியில் ஜந்தர் மந்தர் அப்படிங்கிற இடம் இருக்க மாதிரி ஸோ பாகிஸ்தானுடைய பார்லிமெண்ட் கிட்ட ஒரு முக்கியமான இடம் வந்து இருக்கு இந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுக்கான இடம். ஸோ இந்த ப்ரொட்டஸ்ட் இந்த இடத்துல தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஸோ இந்த இடத்துல தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இம்ரான்கான் ஒரு நூற்றி இருபத்தி இருபத்தி ஆறு நாள் அப்போ இருந்த அரசாங்கம் எதிர்த்து ப்ரொட்டஸ்ட் பண்ணி அவர் வந்து ஆட்சிக்கு வந்து வந்திருப்பாரு. ஸோ அதே மாதிரி திரும்ப வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கட்சியோடைய ஆதரவாளர்களுக்கு இம்ரான்கான் வந்து சொல்றாரு. ஸோ அதை தொடர்ந்து எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா பாகிஸ்தான்ல இருந்து எல்லா இடத்துல இருந்தும் இஸ்லாமாபாத் நோக்கி மக்கள் வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுல ரெண்டு முக்கியமான இடம் ஒன்று என்ன அப்படின்னா பாகிஸ்தானுடைய கைபர் பத்வான் கைபர் ப பக்துவான் அப்படிங்கிற ஒரு ரீஜன் இருக்கு. ஸோ இந்த ரீஜனுடைய சிஎம்ஆர் கூடிய அலி அமீன் அப்படிங்கிறவர் அலி அமீன் அப்படிங்கிறவர் தான் வந்து மிகப்பெரிய நபர்களை திரட்டிட்டு வந்து வர்றாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இம்ரான் கானோட ஒய்ஃப் பேர் வந்து புஸ்ரா ஸோ புஸ்ரா பிவி. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஷாவரில் இருக்காங்க. ஸோ இவங்க பெஷாவர்லேருந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொடெஸ்டர்ஸ் குரூப் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துல இருந்தும் வந்து வர்றாங்க. இதுக்கு முக்கியமாக தலைமை தாங்கிறது இவங்க ரெண்டு பேர் தான், அலி அமீன் அது அதுக்கப்புறமா வந்து புஷ்ரா பிவி, இவங்க ரெண்டு பேர் தான் தலைமை தாங்குறாங்க. ஸோ இந்த குரூப் எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மொத்தமாக வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வர ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இவங்களை வந்து போலீஸஸ்னால கட்ட கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா இவங்க அந்த ப்ரொடெஸ்ட் பண்ண போகிற இடம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு செக்யூரிட்டி இது வாய்ந்த விஷயம். ஏன்னா இங்கே தான் வந்து பார்லிமெண்ட் இருக்குது, அதே மாதிரி முக்கியமான அஃபீஷியல்ஸோட வீடு எல்லாமே வந்து இந்த ரீஜனை சுற்றி தான் இருக்கிறனால ஸோ பாகிஸ்தான் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ப்ரொடெஸ்ட் பண்ணுற இடத்த வந்து ரெட் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேரிகேட் போடுறாங்க. ஸோ இருந்தாலும் இந்த கட்டுக்கடங்காத கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த பேரிகேட் எல்லாத்தையுமே வந்து உடச்சி தவிர்த்துட்டு ப்ரொடெஸ்ட் பண்ண வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா போலீஸ்கார போலீஸ் ப்ளஸ் பேராமிலிட்டரி ஃபோர்ஸஸ்க்கும் பாகிஸ்தானுடைய இந்த இம்ரான் கானோட கட்சிக்காரர்களுக்கும் இடையில மோதல் வந்து ஏற்படுது. ஸோ இந்த மோதலில் கிட்டத்தட்ட ஆறு நபர்கள், இதுவரை ஒரு ஆறு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. ஸோ ப்ரொடெஸ்டர்ஸ் வந்து ஒரு ரெண்டு பேர், அதே மாதிரி போலீஸ்காரங்க ஒரு நாலு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு மிக மிகப்பெரிய ப்ரொடெஸ்ட் நட நடக்க ஆரம்பிச்சுன்னா பாகிஸ்தானே ஃபுல்லாக வந்து ஸ்தம்பிச்சு போகிறது. ஸோ இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ப்ரொடெஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நேற்று நைட்டோட நைட்டாக ஒரு நாலாயிரம் நபர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து ப்ரொடெஸ்டர் அப்படிங்கிற மாதிரி வந்து இம்ரான் கானோட ஆதரவாளர் அப்படின்னு நினச்சிருந்தாங்களோ ஸோ அதில் ஒரு நாலாயிரம் பேரை ஒரே நாளில் பாகிஸ்தான் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த ப்ரொடெஸ்டர்ஸ் தடுக்கிறதுக்காக பெரிய பெரிய கண்டெய்னர்ஸை தூக்கிட்டு ரோடை வந்து பிளாக் பண்ணி வந்து வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானில் எல்லா இடத்துலையுமே, பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே வந்து இன்டர்நெட்டை ஃபுல்லாக ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் சோஷியல் மீடியாவான வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி எல்லா சோஷியல் மீடியாவுமே வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டாப் பண்ணி வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதனால் இன்னும் வந்து முழுசாக பாகிஸ்தானில் என்ன விஷயங்கள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து வெளியே வரல. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான உத்தரவு என்ன அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து இந்த ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்கள கண்ட உடனே சுடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்மி ஒரு மிகப்பெரிய உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. பட் என்னதான் வந்து உத்தரவு போட்டாலும் இன்னும் மக்கள் வந்து நிறையா போராட்டத்துக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த போராட்டங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த போராட்டத்துக்கு முக்கியமான காரணம், இந்த போராட்டக்காரர்கள் வைக்கிற முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா இல்லீகலாக, ஸோ எந்தவித குற்றமே இல்லாமல் பண்ணாமல் ஒரு பொலிட்டிக்கல் ரீசனுக்காக இம்ரான்கான் மற்றும் இம்ரான் கானுடைய ஆதரவாளர்களை ஜெயிலில் வச்சுருக்காங்க. ஸோ அவங்கள வெளியே விடணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. ஆனால் பாகிஸ்தானுடைய அரசாங்கம் வந்து இதை ஏற்றுக்க மாட்டாங்க, வெளியே விட முடியாது. ஸோ நாங்கள் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி தான் வச்சிருப்போம், அவங்க வந்து தண்டனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க. ஸோ இதனால் இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில இந்த ப்ரொடெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து பாகிஸ்தானில் நடக்கக்கூடிய இந்த விஷயத்துக்கான காரணம். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை தெரிஞ்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.